3 மாதமாக சாப்பிட சாப்பிட லூஸ் மோஷன் போயிட்டே இருக்குது, கடுமையான வயிற்று வலி. நான் அவர் 3 மாதம் முன்னாடி பார்த்துருக்கேன், நல்லா ஆள் வெயிட்டாக இருப்பார். 3 மாதம் கழித்து பார்க்கும்போது எனக்கே ஒரு டவுட்டாக இருந்துச்சு, அவராக இருக்குமோ இல்லை அவரோட தம்பியாக இருக்குமோங்கிற மாதிரி நான் கேட்குறேன். அவர் சொல்கிறார், நானே அவர் தாங்க அப்படிங்கிறாரு. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னங்க அப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன டீட்டெயிலாக கேட்கும்போது நம்மளே ஒரு விழிப்புணர்வு தகவலே சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு ஏதாவது ஒரு உடம்புல தொந்தரவு வந்துருச்சு, ஏதாவது ஒரு வயிறு வலி வருது, இல்லை வாமிட்டு வருது, இல்லை ஒரு நெஞ்சு வலி வருதுன்னா முதல்ல யாரை பார்க்குறாங்க அப்படின்னா கூகுள் டாக்டரை போய் பார்க்குறாங்க. அந்த கூகுள் டாக்டரில் ஜஸ்ட் பெயின், நெஞ்சு வலிக்குதுன்னு போட்டோன்னே அந்த டாக்டர் என்ன பண்ணிடுறாரு, நெஞ்சு வலின்னு சொன்னோடனே அவர் வந்து ஹார்ட் அட்டாக் உனக்கு அப்படின்றவார். அதே மாதிரி வாமிட்டிங்னு சொல்லி கொஞ்சம் அழுத்தமாக போட்டோம் அப்படின்னா உனக்கு குடல் கேன்சர் இருக்குது அப்படின்னு போட்டுருவார். யூரின் ஒழுங்காக போகல, ஒரு மாதிரி தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு போட்டுறாரு Google Doctor. உடனே ஆகா நமக்கு எது பெரிய வியாதி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கூகுள் டாக்டர்கிட்ட கேட்டோடனே அந்த கூகுள் டாக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் ரெஃபர் பண்ணுறார், யூடியூப் டாக்டருக்கு போங்க, ஃபேஸ்புக் டாக்டருக்கு போங்க, இன்ஸ்டாகிராம் டாக்டருக்கு போங்க அப்படின்னு. இவர் அங்கே போகிறாரு. அங்கே போனோன்னா அங்கே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு டிடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லங்ஸை டிடாக்ஸ் பண்ணுங்கள், ஹார்ட்டை டிடாக்ஸ் பண்ணுங்கள், கிட்னியை டிடாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய ஐட்டங்கள் லிஸ்ட்டு போட்டு இதை டெய்லி குடிங்க, குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்னியை துவைச்சி புழிஞ்சு காய போட்டு நீங்கள் திரும்ப கிட்னியை உள்ளே சொருகி வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு, அதாவது அதை சொல்கிற விதமே அப்படி இருக்குங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். நீங்கள் அவங்க சொல்கிறதே அப்படி தான் இருக்கும். ஈஸியாக அப்படி க்ளீன் பண்ணிடலாம், இப்படி அப்படி தொடச்சி க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்லுவாங்க. அதை சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையுமே சரி நமக்கு தான் லங்ஸ் பாதிச்ச மாதிரி இருக்குது, அதில் ஒரு ட்ரிங்க்ஸு, கிட்னி பாதிச்ச மாதிரி அதில் ஒரு ட்ரிங்க்ஸு, அதில் இன்னொன்று இருக்குது, இந்த கருஞ்சீரக ஓம வெந்தயம் எடுக்க சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறதே, இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 மறுபிறவி கிடைக்கும் அப்படின்னு, நமக்கு 2 பத்தாது ஒரு 4 மறுபிறவியாச்சும் வேணும்னு சொல்லிட்டு இந்த கருஞ்சீரக ஓம வெந்தயத்தை நிறையா ஒரு டம்ளர் போட்டு அடிச்சிடுறது. இது எல்லாத்தையும் இவர் எடுத்து என்ன ஆச்சுன்னா கடைசியில் அல்சர் ஆகி டயரி ஆகி எது சாப்பிட்டாலும் நிற்கவே இல்லை, எல்லாம் போய்கிட்டே இருக்குது. இந்த பிறவியே அவருக்கு இல்லாத அளவுக்கு ஆயிரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு ஆகிட்டார். என்னத்தை சொல்கிறது? தயவு செஞ்சு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது, நீங்கள் வந்து இந்த மாதிரி டிடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் சொல்கிறதெல்லாம் நான் தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். நல்ல விஷயங்கள் தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அது எவ்வளோ சாப்பிட்ணும், எத்தனை நாளைக்கு சாப்பிட்ணுங்கிறத நான் அவங்கிறத சொல்லுங்கள். லங்ஸ் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, நானே அதை பார்த்தேன், அவரும் அதை காட்டுறார். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மஞ்சள் சேர்த்துக்குங்க, கா டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க, புதினா சேர்த்துக்குங்க, லெமன் சேர்த்துக்குங்க, இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்குங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை தினமும் எடுங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. தினமும் இதை வந்து நம்ம ரெகுலராகவே எடுத்தோம்னா ஒரு 100ல் ஒரு 30% ஒத்துக்கும், 70% அந்த பேஷண்ட்டுக்கு ஒத்துக்காது. சிவியரான அல்சர் ஃபார்ம் பண்ணும். நீங்கள் லெமன் ஜூஸை நீங்கள் ரெகுலராக குடிச்சு பாருங்கள், 2-3 நாளே அல்சர் வந்துடும். அதே மாதிரி இஞ்சியும் அப்படி தான். ஒரு துண்டை வந்து நம்ம ரெகுலராக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா 4வது 5வது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு கறிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி வலி ஆரம்பிச்சிடும், ரொம்ப தொந்தரவு பண்ணிடும். அவங்க ஆனால் தேன் கலந்து சாப்பிட சொல்கிறாங்க, ஆனால் அதுவுமே தொந்தரவு பண்ண தான் செய்யும். இதெல்லாம் அவங்களாம் எடுத்து பார்த்துட்டு அதை சொல்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது அவங்க எடுத்து பார்த்துட்டு சொல்கிற மாதிரி எனக்கு தெரியலை. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது டிடாக்ஸ் ட்ரிங்க்ஸு இல்லை மாதிரி ஏதாவது நேச்சர் மூலிகையெல்லாம் எடுக்கிறதா இருந்தால், அதாவது இந்த மிளகு எடுக்கிறது, கிராம்பு எடுத்துக்கிறது, கரிஞ்சீரகம் எடுத்துக்கிறது, இஞ்சி எடுத்துக்கிறது, மொத்தத்தில் சொன்னால் அந்த காரத்தன்மை, கசப்புத்தன்மை, புளிப்புத்தன்மை எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு ஒரு லிமிட் பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் அவங்க சொல்கிறத விட கொஞ்சம் லிமிட் பண்ணி எடுத்து பாருங்கள், அதுவே போதும். நீங்கள் உங்கள் உடம்புக்கு எது ஒத்து வரோ அதை லிமிட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கம்மி பண்ணி பாருங்கள். அவங்க சொல்கிற மாதிரியே எடுக்கணும்னு நினைக்காதீங்க. கம்மி பண்ணி பார்த்து சரி அது நமக்கு ஒத்துக்குது அப்படின்னா அதை ரெகுலராக எடுங்க. இல்லை ஒரு மாதிரி தொந்தரவு பண்ணுச்சுன்னா அதை வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை இல்லை 5 நாளைக்கு ஒரு தடவை வீக்லி ஒன்ஸாக மாற்றுங்க. அவங்க சொன்ன மாதிரியே தினமும் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த காரத்தன்மை, கசப்புத்தன்மை, புளிப்புத்தன்மை எடுத்தீங்கன்னா உங்கள் வயிறு தான் கெட்டு ஒரு வழி ஆயிரும். நான் ஏன்னா லைவாக நான் இந்த 2-3 கேஸ் அதை பார்த்துருக்கேன். நான் ஒரு சில பொண்ணுங்களும் அந்த மாதிரி அப்படி தான் ரொம்ப ஆசைப்பட்டுறாங்க. சரி நம்மளை வந்து அவ்வளோதான் அப்படியே பயங்கரமாக பாலிஷ் பண்ணிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணெல்லாம் அதிகப்படியாக சாப்பிட்டு அவங்களும் அவங்கள இல்லை அவங்கள வெயிட்டை வந்து நம்மளால் கணிக்கவே முடியல. இவ்வளோ வெயிட்டாக குறைஞ்சி போயிடும். அதாவது சாப்பிட சாப்பிட லூஸ் மோஷன் போய்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 10 தடவை போகுது. அவங்களே என்னென்னமோ மெடிசன்ஸ்லாம் எடுத்து பார்த்து சரியாகாமல் கடைசியில் ஹோமியோபதிக்கு வந்து நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கள அந்தந்த லூஸ் மோஷன்லேருந்து நான் காப்பாற்றி, அந்த அல்சர்லேருந்து காப்பாற்றி நார்மலுக்கு கொண்டு வந்து அப்புறம் நார்மல் வெயிட்டுக்கே நான் கொண்டு வந்தேன் நான். அதனால் நீங்கள் ஏதாவது டிடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் இந்த இன்ஸ்டாகிராம் டாக்டர் சொல்கிறாரு, ஃபேஸ்புக் டாக்டர் சொல்கிறாரு, யூடியூப் டாக்டர்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக எடுங்க, அளவு கம்மி பண்ணுங்கள். இல்லை ரெகுலராக எடுக்கணுங்கிறத நீங்கள் அவசியமே இல்லை. 2 நாளைக்கு ஒரு தடவை இல்லை 5 நாளைக்கு ஒரு தடவை வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப காரத்தன்மை, கசப்புத்தன்மை, புளிப்புத்தன்மைலாம் ரெகுலராக எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. ஒரு சில பேர் உடம்புக்கு அது ஒத்துக்கும். ரொம்ப ஹோட்டல் சாப்பாடு ட்ரிங்க்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவங்களுக்கு அது ஒன்றுமே தெரியாது, அது எது எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் மற்றவங்க நிறைய பேருக்கு அது ஒத்துக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒத்துக்காது. நல்லது தான், ஆனால் அளவுகளை கம்மி பண்ணி எடுத்துங்க, அளவுகளை பார்த்து எடுத்துக்கங்க. ஓகேவா?